இது பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்குங்க. ஆனால் எனக்கு பிஸ்னஸ் அவங்க விமனாக மாறிட்டதுனால எனக்கு தெரியாதுன்னே நினச்சிக்கிறாங்க. நாங்கள் சொல்கிறத கூட சில நேரத்தில் அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, காது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் நம்மளது தான் சொல்கிறோம்.
இன்றைக்கும் சம்பாதிக்கிறாங்க, வேணான்னு சொல்கிறேன் நான், கேட்க மாட்றாங்க,
ஓ, நீங்கள் வேணான்னு சொல்கிறத அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க.
கேட்க மாட்றாங்க.
ஆ
எனக்கு அது பெரிய பாதிப்பாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது. ஹார்ட் பேஷண்ட்டாகவும் வந்துட்டேன் நான்.
ஆ
அந்த அளவுக்கும் என்னை ஆனால் பார்க்குறாங்க. அதே நேரத்தில் என்ன தெரியுமா, பிஸ்னஸை விடுங்கன்றேன். ஏன் தெரியுமா, எதை கொண்டு போக போகிறோம், எல்லாமே செஞ்சுட்டோம்.
ஆ
இதை வச்சு தான் பிள்ளைகளை படிக்க வச்சோம், ஆளாக்கணும். இன்றைக்கி கல்யாணம் முடித்தோம், எல்லா பிள்ளைகளையும் பேரம் பேத்தி எடுத்துட்டோம். போதுன்றேன், வேணான்றாங்க.
எல்லாத்தையும் முடிச்சாச்சு போதும்னு சொல்கிறேன். சூப்பர். இது மாதிரி தான் கேட்குறேன் நான்.
எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனும் கொஞ்ச நேரம் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எல்லாருமே ஆண்டர்பிரனர், எல்லாருமே உழைக்கிறாங்க. இப்போ நாங்களும் ஜாப்பு போகிறோம், எல்லாமே இருந்தாலும் குடும்பத்தோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
எனக்கு உங்களை பார்த்தோன்னே எப்படி தெரியுங்களா இருக்கு, எல்லா ஆண்களும் முன்னாடி என்ன மனநிலை இருந்தாங்கன்னா மனைவிகள் சொல்லுவாங்க, ஏங்க எங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, எங்களோட கொஞ்ச நேரம் வெளியில வாங்க, பசங்களோட கொஞ்ச நேரம் வந்து விளையாடுங்கன்னு சொல்றது போய் இப்ப கணவன்மார்கள்லாம், ஏம்மா என்னோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா, என்னோட ஷாப்பிங் வாமா, என்னோட தேட்டருக்கு வாமா, என் குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமான்னு எனக்கு தெரிஞ்சு மாறி இருக்கு. எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு இது உங்க சைட்ல இருந்து கேட்கறதுக்கு.